வணக்கம். திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பதினைந்தாயிரம் லஞ்சம் பெற்று பிரசவம் பார்த்ததாக எழுந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து டீன் ஹரிகரன் அந்த பகுதியில் பணியாற்றிய சுமார் நூற்றி ஐம்பது செவிலியர்களை வேறு பிரிவுக்கு பணிமாறுதல் செய்ய போவதாக எழுந்த சர்ச்சையில் செவிலியர்கள் ஒன்று திரண்டதால் பரபரப்பு. துறை ரீதியாக விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க செவிலியர்கள் கோரிக்கை.
அம்மா அலறுங்க எல்லாத்துக்குமே.
நான் அப்படியே வந்து நான் அப்படியே நிற்கிறேன், அப்படியே அப்படியே நிற்கிறேன். வாங்க, பேட்டி கொடுத்தாங்கண்ணா, பேட்டி கொடுத்தானே போறீங்க?
ஆ சரி சரி, பேட்டி கொடுத்து என்னங்க பண்ண போறோம் நாங்க? சார் இப்போ நாங்கள் எங்கே இருங்க சார், நாங்கள் ஒன்றும் ரிப்போர்ட் ஒன்றரை பக்கம் ரிப்போர்ட் தரவருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து தப்பா ரைட்டான்னு தெரியாது அவருக்கு. நேற்று
அதனால தான் சொல்கிறேன்.
அங்கே ஒர்க் பண்ணுறவங்க அவங்க அவரு பிரசவத்துக்கு வந்திருக்காரு. அது யாருக்கும் எல்லாருக்கும் கொடுத்ததா சொல்றாங்க. அவர் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, ஒன்றரை பக்கம் ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அவருக்கு தெரியுமா தெரியாதா? எந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்கு? பதினஞ்சாயிரம் கொடுத்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பிரசவம் பார்க்குற அளவுக்கு அவர் தெரியாமல ஒன்றரை பக்கம் தராரு. அந்த கேட்கும்போது அந்த நபரை பிடிச்சி என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு அதிகாரிகிட்ட சொன்னா அவங்க அதிகாரி அதுக்கான நடவடிக்கை எடுக்கும். அதெல்லாம் விட்டுட்டு பதினஞ்சாயிரம் ரூபா கொடுத்தோம் கொடுத்தோன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு போய் ரிப்போர்ட் சரிங்களா? அது விடுத்து வாங்க வாங்காதவங்களும் பனிஷ்மெண்ட் பண்ணா அவங்க வீட்டுல இருந்து வேலைக்கு அனுப்புறாங்க, ஒரு லேடிஸ் அனுப்புறாங்க அவங்க வீட்டுக்கு. அப்ப நீ என்ன நான் வாங்கின, அந்த வாங்கி அந்த பணத்தை என்ன பண்ண கேட்பாரா கேட்க மாட்டாங்க. அதுக்கு உங்க பதில் சொல்லணும்ல.
அந்த அந்த பப்ளிக் வச்ச குற்றச்சாட்டு தவறான குற்றச்சாட்டுன்றது அந்த செய்தி வந்ததுனால எல்லாரையும் மாத்த போறான்னு இவர் சொல்றாரு.
தவறான குற்றச்சாட்டுன்னு சொல்லுங்க. ஆமா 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 அத அது கொடுத்தாங்களே கொடுக்கல, ஆமா கொடுத்தாங்களே கொடுக்கல, ஏன் அந்த பேர் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு?
உரிய விசாரணை, துறை ரீதியான விசாரணை இருக்கணும்ன்றது.
அதனால நான் வந்து அந்த பேரை வந்து நான் நிவர்த்தி பண்ண நல்லா நல்லதா இது பண்ணா உங்களை எல்லாரும் எடுத்து நான் வேற இடத்துல மாற்றுவேன், மாற்றிட்டு புது ஆளாக போடுவேன். அதான் வேற ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பல, இதே ஹாஸ்பிட்டலுக்கு தான் வார்டு இதே ஹாஸ்பிட்டல் அனுப்புற, வார்டு சேஞ்ச் பண்றாரு.
குறி நீங்க வந்து உங்களோட கோரிக்கை வந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க சொல்லி கோரிக்கை.
ஆமா, விசாரணை பண்ணுங்க, யார் யார் எந்தெந்த டிபார்ட்மெண்ட் வாங்கினாங்க, யார் எந்த கேட்டகரி வாங்கினாங்க.